எல்லோருக்கும் வணக்கங்க. சொலவடை வேணுமா? ஆமா, நான் கொண்டு வந்திருக்கிறது கீரை வடை, ஆமை வடை, ஓட்டை வடை. நான் இப்ப சொல்ல போறது சொலவடை. அது என்ன சொலவடைன்னு கேக்குறீங்களா? கிராமத்துல கிண்டலா பேச்சுவாக்குல அறிவுரை சொல்றத ஒரு வாய்மொழி இலக்கியமா சொல்றதுதான் சொலவடை. அதுக்கு இன்னொரு பேரு சொல்லடை. இந்த சொலவடைகள்லாம் ரூம் போட்டு யோசிக்க மாட்டாங்கங்க. இல்ல கல்வெட்டுல இருந்து வந்தது இல்ல. அடுப்படியில அப்படியே சமைக்கும் போது அப்படியே இயல்பா சொல்றது, இல்ல ஏர் பிடிச்சு உழும்போது இயல்பா நடைமுறை பேச்சுல உண்டாருதான் அந்த சொலவடை. வாங்க இன்னைக்கு ஒரு சொலவடைய பார்க்கலாம். அக்கப்போரு புடிச்ச நாயி வக்கப்போர்ல உட்காந்துக்கிட்டு தானும் திங்காதான், திங்கிற மாட்டையும் திங்க விடாதான். இதுக்கு என்ன அர்த்தம்? நாய் வக்கோல சாப்பிடுமா? சாப்பிடாது. ஆனா நாய் வக்கப்போர்ல உட்காந்து அதுவும் சாப்பிடாம சாப்பிட வர மாட்டையும் சாப்பிட விடாம இருக்குமா. அது போல சில மனுஷங்க தானும் வேலை செய்யாம அந்த வேலையை சரியா செய்யக்கூடியவங்களையும் செய்ய விடாம தடுத்து விட்டுருவாங்க. அத குறிப்பா சொல்றதுக்கு தான் இந்த சொலவடை. அக்கப்போரு புடிச்ச நாயி வக்கப்போர்ல உட்காந்துக்கிட்டு தானும் திங்காதான், திங்கிற மாட்டையும் திங்க விடாதான். சரிங்க, வயக்காட்டு பக்கம் நிறைய மழை பெஞ்சதுனால போய் செடியெல்லாம் பார்க்கணும். அடுத்த வாரம் இன்னொரு பதிவுல இன்னொரு வடை, அதாங்க சொலவடையோட சந்திக்கிறேன். வரட்டுங்களா? வணக்கம்.